ஏம்மா பாதி போனா எரிஞ்சிட்டு மீதி போனா உலக தின்னு.
ஐயா உன்னை நீ சாவல.
அவர் சேவல் இல்லடா, அவர் பொட்டை. அவரு
ஏய் வாங்க.
ஏன்னா
ஆமா, நீ நன்றாக தானே இருந்த, நீ எப்ப மாறின?
ஆமா ஆ என் நேற்று போய் மலையனூர்ல விட்டுற, நான் போய் பயஞ்சு விட்டு கொடுக்குறேன்.
நன்றாவே செய்கிறேன்.
ஏய் ஐயா
ஏய், சாத்து சிம்மாத்தில் அமர்த்தி சத்துவ செங்கோல் கருத்திலேந்தி நீதியாலும்
அமர்த்தி ஏந்தி
மன்னா
அடே காவலா, ஆசிர் ஆசிர் ஆசிர்.
காவலாளியை வாழ்த்துங்கள்.
ஆமா, எங்க சென்றிருந்தாய்?
அரண்மனையில் அதிகமான வேலை முடிச்சிட்டு வர கால தாமதம்.
ஆமாம், நீ வந்து விட்டாய்.
ஆமா ஐயோ சப்ப சூத்தன் வந்து கொண்டிருக்கிறார்.
மற்றவர்கள் எங்கே?
வணக்கம் ஐயா.
அடே சப்பு சுத்தா, ஆசிர் ஆசிர், நீ எங்க சென்றிருந்தாய்?
சுற்றி வளம் வந்து கொண்டிருக்கிறேன்.
எதற்காக?
ஈயரும் நாளாக இருப்பதற்காக
ஆமாம், கையில் என்ன சாட்டையா?
சாட்டை
அது எதற்காக?
வேட்டாடுவதற்கு
வேட்டையாடுவதற்கா? கையில் கொண்டு பார்க்கலாம்.
டே, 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 டே.
போடு.
மச்சான்
எப்படி மச்சான் உனக்கு இவ்வளவு பவர் வந்துச்சு?
அவர் கையில் கை மாறிச்சா?
அந்த ஜாட்டி வா வந்தா.
வாங்கின உடனே அவர் வீரெல்லாம் எனக்கு வந்துச்சுடா.
ஐயா சப்பு சுத்தா அது என் கை கொடு. அதுதான். ஆமா ஆளு உசாராயிட்டாப்பா.
போடுறாங்க.
ஏய் அவன் தான் நொட்டிக்காரி ஐயா உட்கார சொல்லுமா சொல்லுங்க.
சாத்து சிம்மாத்தில் அமர்த்தி சத்துவ செங்கோல் கருத்திலேந்தி நீதியாலும்.
அமர்தி ஏந்தி நீ
ஏய் உட்கார உட்கார
ஏழு பையன் சொந்த உட்காந்து.
நம்ம ஒரு கொட்டையில வேலை செய்யறா.
கோட்டை
அம்மா ஜாலியா இருக்குது உட்காந்து
வாடாங்க வாடா.
நான் வரமாட்டேன், அவன் என்ன அடிப்பான்.
ஏன் வர மாட்டேன்?
கொலை பண்ணிடுவோம்டா.
ஏய் சுமாரா நான் விளக்க தேவை அமைதியா. இனி சண்டையே போடக்கூடாது.
சரி விடு.
சாத்து சிம்மாத்தில் பார்த்தா.